பாலைவனத்தில் மலர்கள் மலரும். மழைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். பாலைவனம் சோலையாக மாறும். ஆபிரகாம் பாலைவனத்தை கடந்த பின்புதான் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு சென்றார். நிறைய ஆண்டுகள் ஆடு மேய்ப்பவராக மோசே பாலைவனத்தில் தான் இருந்தார். இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து மீட்பதற்கு முன்பாக பாலைவனத்தில் தான் இருந்தார். திருமுழுக்கு யோவான் பாலைவனத்தில் தான் இருந்தார். அரேபிய பாலைவனத்தில் புனித பவுல் அடிகளார் நிறைய ஆண்டுகள் செலவிட்டார். இயேசுவின் உயிர்ப்பை பார்த்த பிறகு நாற்பது நாள் பகலும் இரவும் இயேசு பாலைவனத்தில் இருந்தார். பாலைவனத்தில் கடவுளை சார்ந்து இருக்க நாம் கற்றுக்கொள்கின்றோம். பாலைவனத்தை அப்ரஹாம் கடந்த பின்பு he was the father of great nations. மோசே பாலைவனத்தை கடந்த பின்புதான் he was the great liberator of his people. திருமுழுக்கு யோவான் இயேசுவை மக்களுக்கு காட்டினார். பவுல் புறவினத்தாரின் அப்போஸ்தலராக மாறினார். பாலைவனம் சோலைவனமாக மாறும். நாமும் பாலைவனத்தை கடந்து செல்கின்றோம். பங்குகளில் பணி செய்யும் பொழுது காய்ந்து போன நேரம், ட்ரை டைம், பாலைவனம் உண்டு, டிப்ரெஷன் உண்டு. அப்ரஹாம், மோசே, இயேசு எல்லோருக்கும் ட்ரை டைம், காய்ந்து போன நேரம் உண்டு. தூய ஆவியானவரினால் பாலைவனம் சோலைவனமாக மாறும். Holy Spirit is our counselor. Depression போய்விடும். நம்மை போல ட்ரை டைமில் காய்ந்து போயிருக்கின்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். மோசே அரண்மனையில் இருந்துவிட்டுதான் பாலைவனத்தில் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். பாலைவனத்தில் பயிற்சியும் சோதனையும் உண்டு. பாலைவனம் வெயில் மட்டுமே இருக்கும். திடீரென மழை பெய்வதைப் போல தூய ஆவியானவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். நல்லது எப்பொழுதும் நடக்கும். மழை எப்பொழுது பெய்யும் கடவுளுக்கு மட்டுமே தெரியும். செயின்ட் ஜேம்ஸ் சொன்னார், பொறுமையுடன் இருக்க வேண்டும். கடவுள் வரும் வரை பொறுமையுடன் இருக்க வேண்டும். விவசாயி மழைக்காக காத்திருப்பதைப் போல காத்திருக்க வேண்டும். அக்ரிகல்ச்சரல் இமேஜ் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். விதைகள் கவர்ச்சியானது அல்ல. It is not attractive. மண்ணுக்குள் போய்விடும். விவசாயி காத்திருக்க வேண்டும். விவசாயினால் ஒன்றும் செய்ய முடியாது, காத்திருப்பது மட்டுமே. Now everything depends upon weather, everything depends upon time, everything depends upon the soil. Really everything is mysterious. பொறுமையுடன் இருக்க வேண்டும்.
விவசாயி ஏன் விளையவில்லை என விதையை பார்த்து கத்தினால் ஒரு பயனும் கிடையாது. கடவுளின் செயலுக்காக காத்திருக்க வேண்டும். Leave it alone. மழை சரியான காலத்தில் வரும் அல்லது தாமதமாக கூட வரும். காத்திருக்க வேண்டும். சூழ்நிலைகள் சரியாக இருக்காது. விதை முளைக்கும் வரை காத்திருக்க வேண்டும். பிறகுதான் பாலைவனம் அழகான சோலையாக உயிரோட்டம் உள்ள இடத்தை பார்க்க முடியும். டிப்ரெஷன் இருக்கும். நான் என்ன விரும்புகின்றேன் முக்கியம் அல்ல. கடவுள் கைவிட்டார் என நினைப்பது உண்டு. என் வாழ்வு கேள்விக்குறி. இப்படி யோசிக்க கூடாது. டைம் ஆஃப் பேஷண்ட் வெயிட்டிங். நாம் காத்திருக்க வேண்டும். கடவுள்தான் பாலை நிலத்திற்கு அழைத்து சென்றார். விதை முளைக்கும் காலம் வரை நாம் காத்திருக்க வேண்டும். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் கண்டிப்பாக பாலைவனம் சோலையாக மாறும். ஆமேன், ஆமேன்.